அடிக்ஷன்ல இருந்து வெளியே வந்த பிறகுதான் உடல் ஆரோக்கியமா இருக்கும். குழந்தைகளோ கணவரோ இல்லை சகோதரனோ வீட்டின் உறுப்பினர் யாராவது போதை ஒழிப்பு மையத்துக்கு போனாங்கன்னா குடும்பத்துக்கே கெட்ட பேரு தான் உண்டாகும். போதை பழக்கம் என்பது அதன் பழக்கமுடையவருக்கு மட்டுமின்றி வீட்டின் மற்ற உறுப்பினருக்கும் பொருளாதார நஷ்டத்தை ஏற்படுத்துது. உங்க வீட்ல யாராவது இப்படி இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட சொல்லாம போதை பழக்கத்தை விட செய்ய நினைக்கிறீங்கன்னா இந்த புதிய ஃபார்முலா உங்களுக்காகவே இருக்கு. இதுல எந்த நிறமோ மனமோ சுவையோ கிடையாது. ஆமாங்க, நான் addictionkiller பத்தி தான் சொல்றேன். இந்த ஆயுர்வேதிக் சொல்யூஷனின் நன்மையின் பயன்பாடு பற்றி நான் உங்களுக்கு பல நாட்களா சொல்லிட்டு இருக்கேன். சிறந்த மூலிகைகளின் கலவையால் புதிய ஃபார்முலா உருவாக்கப்பட்டிருக்கு. சரக் சஹிதா ஆயுர்வேதத்தை பற்றி விளக்கும் புராதன புத்தகங்களில் ஒன்று. அதில் சொல்லப்பட்டிருக்கும் மூலிகைகளின் மூலம் இந்த ஃபார்முலா தயாரிக்கப்பட்டிருக்கு. இதுல சங்புஷ்பியுடன் கூடவே மூலிகைகளான அதாவது அஸ்வகந்தா, இது கிரேவிங், போதை பழக்கத்தை கைவிட்ட பிறகான அறிகுறிகளில் உதவுகிறது. ஆம்லா, கிலோய், பூமி ஆம்லா இவை டீடாக்சிஃபையிங் ஹெர்ப்ஸ் ஆகும். விதாரிகன், அர்ஜுன், கோக்ரு, பிராமி போன்றவை ஒரு நபர் போதைப் பொருட்களை சார்ந்து இருப்பதை குறைக்க உதவுகிறது. இது 4 நிலையில் வேலை செய்யுது. முதல் நிலையில் இந்த மூலிகைகள் அனைத்தும் போதைப் பொருள் மீது நபர் சார்ந்து இருப்பதை குறைக்கிறது. போதை பழக்கத்தின் மீது மேலும் ஆர்வம் ஏற்படாமல் தடுக்குது. இரண்டாவது நிலையை பார்ப்போம். இரண்டாவது நிலையில் இது உடலை டீடாக்சிஃபை செய்வதில் உதவி செய்யுது. உடலுக்கு கேடு விளைவிப்பவற்றை வெளியேற்றுகிறது. அவர் போதை பழக்கத்தை நோக்கி செல்வதை தடுக்கிறது. மூன்றாவது நிலைக்கு வருகின்ற நிலையில் போதை பழக்கம் உள்ளவர் சுயமாக முடிவெடுக்கும் திறனை பெற முடிகிறது. அவர் போதைப் பொருட்களை எடுப்பதால் உண்டாகும் தீங்கு பற்றி உணர முடிகிறது. நான்காவது நிலையில் உடல் டீடாக்சிஃபையோடு கூடவே ஹெல்தி ஆகிறது. சாதாரணமாக பசி எடுக்கும், லிவரும் நன்றாக இருக்க தொடங்குகிறது. லங்ஸ் ஆரோக்கியத்துடன் சிறப்பாக செயல்படுகிறது. இதில் உள்ள பொருட்களின் மூலம் ஆயுர்வேத மூலிகைகள் எந்த தீங்கும் ஏற்படுத்தாமல் வாத்பித் கஃபை பேலன்ஸ் செய்ய உதவுகிறது. மூளையை அமைதியாக இருக்க செய்கிறது. மூளையை வலுவடைய செய்கிறது. இதன் மூலம் செரிமானம் நல்ல முறையில் இருக்கும். போதைப் பொருளின் தாக்கத்தை உடலில் இருந்து வெளியேற்றுகிறது. கெமிக்கல் மருந்துகள் மேலோட்டமாக வேலை செய்வது போலில்லாமல் இது பிரச்சனையின் வேரை அறுக்கிறது. எனவே இதன் விளைவு பல காலம் வரை இருக்கிறது. Journal of Ayurveda and formal ரிசர்ச்சின் ஆர்டிக்கலையும் பார்த்தீங்கன்னா அதிலும் இந்த ஆயுர்வேத மூலிகைகளின் பயன்கள் பற்றி சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆயுர்வேத புராதன ஃபார்முலாவை ஆயிரக்கணக்கானோர் வாழ்க்கையை மேம்படுத்த பயன்படுத்தியிருக்காங்க. இந்த ப்ராடக்டை பற்றிய மேலும் தகவலை பெற மற்றும் ஆர்டர் செய்வதற்கு உங்கள் ஸ்கிரீனில் தரப்பட்டுள்ள எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.